ரிஷபராசி. ரிஷபராசியில தான் இன்னைக்கு சுக்கிர பகவானே இருக்காரா ஆடி மாசத்துல. ரிஷபராசிக்கு அதிபதியும் சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல உங்களுக்கு தாங்க யோகம். ராசிநாதனே உங்க வீட்டில் இருக்கும்போது படிக்கிற குழந்தைங்களுக்கு படித்து பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இனிமே தான், இந்த மாதத்துக்கு மேலே தான். நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உங்களுக்கு தான். கலத்திரன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறனால சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. ஒரு டூருக்கு போகலாம், ஒரு கோயில்களுக்கு வெளியூர் வெளிதேசம் போகலாம், காரு வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இந்த மாதிரியான ஒரு தருணம்லாம் இந்த ஆடி மாதம் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் சாமி உங்கள் குலதெய்வத்தை போய் முறையாக வழிபட்டு வந்து குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய வழிமுறைகளை பக்குவங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உச்ச நிலைமை அடைய போகுது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரொம்ப கவனமாக தெளிவாக இருக்கணும் இந்த ஆடி மாதம். ஏன்னா ஏமாறக்கூடிய மாதம். நீங்கள் ஆசை பாச அன்பா பண்பா அனுசரணையா இருக்கக்கூடிய தருணமும் மாறக்கூடிய மாற்றமும் உண்டு. ஆண்கள்கிட்ட ஏமாறக்கூடிய மாதம் பெண்கள், ரிஷபராசி பெண்கள் கவனம் தேவை. நீங்கள் தான் உங்கள் முன்னோரை வழிமுறை பண்ணணும். ஏன்னா ஒரு கட்ட கால வயசுக்கு உங்களுக்கும் நாகதோஷம் இருக்குது. அந்த தோஷங்கள்லாம் எனக்கு வராமல் நல்ல மணமகன் நல்ல மணாளன் எனக்கு வரணும், என் வாழ்க்கைக்கு ஒரு பார்ட்னர் வேணும் அப்படின்னு சாமியை நல்லா வேண்டுங்க. ஏமாறக்கூடாது, நீங்கள் யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்னு வேண்டியும் ரிஷபராசி பெண்கள் உங்க உங்கள் குலதெய்வத்திட்ட வேண்டுங்க. இந்த மாதம் வேண்டக்கூடிய வேண்டுதல் தான் அடுத்த வருஷத்துக்கு வரைக்கும். தவளை தேரை வந்து தன்னுடைய என்ன எவ்வளோக்கு தேரை அந்த அந்த பாறைக்குள்ளே அமைதியாக இருக்கோ அதுக்கு தேவையான ஃபுட்டுங்க வச்சுக்கோ. அந்த மாதிரி நீங்கள் வேண்டக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். தான் தாய் தகப்பன் சம்பாதிக்கணும், அப்பா அம்மா நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம். ரிஷபராசிக்காரங்களை பெண்களுக்கு வந்து இன்றைக்கி வியாபார நுணுக்கத்திலையும் தெளிவாக இருப்பீங்க. ரிஷபராசிகளுடைய பெண்கள், கல்யாணம் ஆன பெண்கள் தான் மாங்கல்ய பலனுக்காக சாமிக்கு வளையல் மஞ்சள் குங்குமம்லாம் தானம் கொடுங்க, எந்த குறையும் வராது. தெளிவான அமைப்பு வரக்கூடிய நேரங்காலங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு தோஷமே வேண்டாம், நம்மளுக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆடி மாதம் முப்பது நாள் நாலு வாரம் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு கோயிலுக்கு போயிட்டு முன்ன சொன்ன மாதிரி இல்லை பின்ன இருக்கக்கூடிய அந்த அந்த பரிகாரத்தை நீங்கள் முறையாக செய்யுங்க.